Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆண்டுக்கான ஐபிஎல் சீசன்ல இருபத்தி இரண்டாவது ஆட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிங்ஸ் லெவன் பஞ்சாப் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த இரண்டு அணிகள் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட ஓபனிங் வீரர் டேவிட் Warner பஞ்சாப் அணியோட கேப்டனான ரவிச்சந்திரன் Ashwin ஐ தன்னோட குறும்புத்தனத்தின் மூலமா கடுப்பேற்றிருப்பாரு. அது பத்தின தகவலை இப்ப பார்ப்போம். இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பாத்தீங்க அப்படின்னா இருபது ஓவர் முடிவுல நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி ஐம்பது ரன்களை வந்து அடிச்சிருந்தாங்க. பின்னர் நூத்தி ஐம்பத்தி ஓரு ரன்கள் அடித்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின பஞ்சாப் அணி பாத்தீங்க அப்படின்னா கடைசி ஒரு பந்தை மிச்சம் வச்சு நாலு விக்கெட்டை மட்டுமே இழந்து அவங்க வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. இதன் மூலமா பாத்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிட்டாங்க. இந்த போட்டியில ஒரு ஓவர் ரவிச்சந்திரன் Ashwin வந்து வீசியிருப்பாரு. அப்போ வந்து ஸ்ட்ரைக்ல விஜய் சங்கர் இருப்பாரு. நான் ஸ்ட்ரைக்ல பாத்தீங்க அப்படின்னா டேவிட் Warner இருப்பாரு. அதுல ஒரு பாலர் ரவிச்சந்திரன் Ashwin ஓடி வந்து போடும்போது பாத்தீங்க அப்படின்னா நான் ஸ்ட்ரைக்ல இருந்த டேவிட் Warner கிரீஸை விட்டு இறங்கி ஓடிடுற மாதிரி போவாரு. ஆனா ரவிச்சந்திரன் Ashwin பால் போடும்போது கிரீஸ்க்கு பக்கத்துல வரும்போது பாத்தீங்க அப்படின்னா டேவிட் Warner திரும்பி கொண்டாந்து பேட்டை உள்ள வச்சிருப்பாரு. அதாவது Ashwin பால் போட வரும்போது அவர் வந்து பேட்டை கிரீஸ்குள்ளேயே வச்சுக்கிட்டு தான் கிரீஸை விட்டு வெளியில போற மாதிரி பாவானை காட்டிட்டு திருப்பி ஆனா கிரீஸ்குள்ளே நிப்பாரு. இந்த வேலையை டேவிட் Warner எதற்காக செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தன்னோட முதல் ஆட்டத்துல கிங்ஸ் லெவன் பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த இரண்டு அணிகளும் மோதும்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் தொடக்க வீரரான ஜோஸ் பட்லரை ரவிச்சந்திரன் Ashwin Mankad முறையில வந்து அவுட் ஆகியிருப்பாரு. அதன் மூலமா தான் பஞ்சாப் அணி வெற்றி பெற்றிருப்பாங்க. அவரோட அந்த சர்ச்சைக்குரிய விக்கெட்டுக்கு வந்து பல பேர் வந்து Ashwin உக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த போட்டியில டேவிட் Warner Ashwin ஐ வம்பிழுக்கிற வகையில இந்த மாதிரி ஒரு செயலை வந்து செஞ்சிருக்காரு. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே பரவி வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.